நம்முடைய பாவத்திலிருந்து நம்மை ரட்சிக்க வந்தவர் yeshua என்று நாம் அறிந்து மனம் திரும்பி yeshua மேசியாவுடைய நாமத்தை தரித்து அவருடைய ராஜ்யத்திற்கு கடந்து போக நாம் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம். முக்கியமாக இப்படிப்பட்ட நாம் அந்த மாதத்தை சரியாக அறிய வேண்டும் என்பதற்காக இதை குறித்து யாத்திரையாகமத்தினுடைய புஸ்தகம் 13வது அதிகாரம் 4வது வசனத்திலும் நெகேமியாவுடைய புஸ்தகம் 2வது அதிகாரம் 1வது வசனத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மாதத்தை ஆங்கிலத்திலே ஏப்ரல் மாதம் என்றும் தமிழிலே சித்திரை மாதம் என்றும் சொல்லக்கூடியதாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இஸ்ரவேலர்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கிடைத்த போது பரலோகத்தின் தேவன் மோசேயை கூப்பிட்டு சொன்னார், நீங்கள் விடுதலை பெற்ற மாதம் நிசான் மாதம். ஆம் பிரியமான தேவச்சனமே, நாம் ஒவ்வொருவரும் பாவத்தில் இருந்தும் பாரம்பரியத்தில் இருந்தும் சத்துருடைய சதிநாச மோசங்களில் இருந்தும் விடுபடத்தக்கதாக பரலோகத்தின் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற மாதம் நிசான் மாதம். அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை. இரண்டாவதாக அந்த மாதம் சீப் மாதம். இந்த மாதத்தை குறித்து 1 ராஜாக்களுடைய புஸ்தகம் 6வது அதிகாரம் 37வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது மாதம் சீவான் மாதம். இந்த மாதத்தை குறித்து எஸ்தர் 8வது அதிகாரம் 9வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நாலாவது மாதம் தம்மூஸ் மாதம். இந்த மாதத்தை குறித்து எசேக்கியேலுடைய புஸ்தகம் 8வது அதிகாரம் 14வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்தாவதாக ஆப் மாதம். இந்த மாதத்தை குறித்து எண்ணாகமத்தினுடைய புஸ்தகம் 33வது அதிகாரம் அதனுடைய 38வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறாவது மாதம் ஏலூல் மாதம். இந்த மாதத்தை குறித்து நெகேமியாவுடைய புஸ்தகம் 6வது அதிகாரம் 15வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏழாவது மாதம் எத்தானீம் மாதம். இந்த மாதத்தை குறித்து 1 ராஜாக்களுடைய புஸ்தகம் 8வது அதிகாரம் 2வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எட்டாவது மாதம் பூல் மாதம். இந்த மாதத்தை குறித்து 1 ராஜாக்களுடைய புஸ்தகம் 6வது அதிகாரம் 38வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்பதாவது மாதம் கிஸ்லேயு மாதம். இந்த மாதத்தை குறித்து நெகேமியாவுடைய புஸ்தகம் 1வது அதிகாரம் 1வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. 10வது மாதம் தெபேத் மாதம். இந்த மாதத்தை குறித்து எஸ்ராவினுடைய புஸ்தகம் 2வது அதிகாரம் 16வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.
11வது மாதம் சேபாத் மாதம். இந்த மாதத்தை குறித்து சகரியாவுடைய புஸ்தகம் 1வது அதிகாரம் அதனுடைய 7வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. 12வது மாதம் ஆதார் மாதம். இந்த மாதத்தை குறித்து எஸ்தருடைய புஸ்தகம் 9வது அதிகாரம் 1வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக 12 மாதங்களை குறித்து பரலோகத்தின் தேவன் வேதத்திலே திட்டமும் தெளிவுமாக சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த மாதங்களை ஏன் இப்படி அவர் சொன்னார் என்று சொன்னால், இந்த மாதங்களிலே ஒவ்வொரு காரியங்கள் நடந்திருக்கும். இந்த 12 மாதங்களிலும் 12 காரியங்களை நடத்தினார் என் தேவன்.